Hello friends, welcome to V M lifestyle. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி ஒரு குட்டி மினி vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தைப்பூசம் ஸ்பெஷல் அப்படிங்கிறங்காட்டி நம்ம வீட்டில் மார்னிங்கே எழுந்திரிச்சி வாசல்லாம் கழுவி அழகாக சின்னதாக ஒரு கோலம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு, அடுப்பெல்லாம் பொட்டு வச்சாச்சு. முக்கியமாக வேலுக்கு முருகருடைய வேல் தான் நாங்கள் கதவில் வச்சுருக்கோம். ஸோ சாமிக்கு எல்லாமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. நான் தைப்பூசம் அன்றைக்கி சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். சாதம், வாழைக்காய் பொரியல், வடை, அப்பளம், சாம்பார் இது மட்டும்தான் ரெடி பண்ணியிருந்தேன். காலையிலேருந்து எதுவும் சாப்பிடல அப்படிங்கிறங்காட்டி சாமிக்கு ஃபஸ்ட்டு படையல் போட்டு சாமிக்கு படைச்சிட்டு நாங்கள் சாப்பிட்டோம். நீங்கள் தைப்பூசம் அன்றைக்கி ஸ்பெஷலாக என்னென்ன வச்சு சாமி கும்பிடுவீங்க அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.